ചേച്ചി, ചേട്ടന്മാർ, എന്റെ അമ്മമാർ, உங்க எல்லாரையும் காணுனதில் ஒருபாடு ஒருபாடு சந்தோஷங்கள். உங்க பண்டிகை மகாபலி வருண ஓணம் போல் ഈ ദിവസം ഞാൻ സന്തോഷിക്കണം. നന്ദി. அதாவது என்ன சொல்ல வரேன்னா, உங்க ஓணம் பண்டிகையில நீங்க எவ்வளவு சந்தோஷமா இருப்பீங்களோ அதே அளவுக்கு சந்தோஷம் உங்க எல்லாரையும் முகத்தையும் பார்க்கும் போது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்குங்க. எல்லாருக்கும் கோடான கோடி நன்றிகள். தமிழ்நாட்டுல என்னுடைய நண்பா நண்பிகள் மாதிரியே நீங்களும் வேற லெவலுங்க. Thank you. உங்க அன்புக்கு மறுபடியும் சொல்றேன், கோடான கோடி நன்றிகள். Thank you.